உலகெங்கும் வாழும் மகர ராசி அன்பர்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மகர ராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு எந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகுதுன்னு விரிவாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நிறைய பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மகர ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் uthradam நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், thiruvonam நட்சத்திரம் மற்றும் அவிட்ட நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்கள் கொண்டது இந்த மகர ராசி அன்பர்கள். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னால், அவங்கள மாதிரி உழைக்கக்கூடியவர்கள் யாருமே கிடையாது. வாழ்க்கையில் உழைப்பால் உயர்ந்தவர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். ஆனாலும் வாழ்க்கையில் நாங்கள் உழைச்சி தோற்று தான் போய் நிற்கிறோம் சார், நிறைய அவமானங்களை சந்திச்சிட்டோம், கஷ்டங்களை சந்திச்சிட்டோம், துரோகங்களை சந்தி சந்தி சந்திச்சிட்டோம். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய மகர ராசி அன்பர்கள் கடன் சுமையில் படாத பாடுபட்டு கஷ்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு முக்கியமான வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு முக்கியமாக பார்த்திங்கன்னா ஒரு வருட பலன் சொல்லும்போது மூன்று வருட கிரகங்களை வைத்து தான் பலன் சொல்ல போகிறோம். அந்த மூன்று வருட கிரகங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சனி பகவானுடைய பெயர்ச்சி, அடுத்தது குரு பகவானுடைய பெயர்ச்சி, ராகு கேதுவுடைய பெயர்ச்சி வச்சு தான் சொல்ல போகிறோம். இந்த முதல்ல இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி மகர ராசி அன்பர்களுக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஏழரை சனி அப்படின்னு சொல்லக்கூடியது முடிவுக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போது. ஏன் அப்படின்னா இந்த ஏழரை சனியினால தான் நிறைய பேர் தவறான முடிவுகளை எடுத்து அதில் பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கீங்க. நிறைய மகர ராசி அன்பர்கள் தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு நல்ல பிஸ்னஸ் போயிட்டு இருந்தது. திடீர்னு பார்த்தீங்கன்னா நான் சில இடத்துல இன்வெஸ்ட் பண்ணேன், அதில் நான் மாட்டிக்கிட்டேன், அதுலேருந்து வெளியில் வர முடியல. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா பல லட்சங்கள் நஷ்டத்தில் உட்காந்துருக்கேன். அதுலேருந்து வெளியில் வர முடியாதனால கடன் வாங்கி சில சில தொழிலெல்லாம் பண்ணேன். அதனால் இப்போடைய கடனுடைய அளவு அதிகமாக இருக்குது. நான் வாழ்க்கையில் தோற்றுருவேனா ஜெயிச்சிருவேனான்னு தெரியல அப்படின்னு வருத்தப்படக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்க போதுங்க. அதே போல் உங்களுடைய கடன் அளவு கண்டிப்பாக குறையும். உங்களை ஏளனமாக பேசக்கூடியவர்கள் அவங்களே உங்களை பார்த்து வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பாக வரும். என்னடா இப்படி கஷ்டத்தில் இருந்தார், இப்போ நல்ல நிலைமைக்கு வந்துட்டாரே அப்படின்னு சில பேர் வருத்தப்பட போகிறாங்க. அந்த மாதிரி நிலையில தான் நீங்கள் கண்டிப்பாக உயர்ந்த நிலையில் இருக்க போகிறீங்க. ஏன்னா உங்களை பார்த்து நிறைய பேர் நாங்கள் சொன்னதை கேட்கல, நான் சொன்னதை செய்யலை, அதனால தான் அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, உங்களை ஏளனம் பேசினவங்கெல்லாம் இப்போ ஐயோ நம்ம தவறாக பேசிட்டோமே அப்படின்னு வருத்தப்படக்கூடிய நிலை மாற வேண்டிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக மகர ராசி என்பது கண்டிப்பாக இருக்க போகுதுங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றங்கள் இருக்க போது, வேலையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் குறைய போது, வேலை இல்லாத பிரச்சனைகள் தீர்வுக்கு வருவதற்கான வாய்ப்புள்ள வருடமாக இருக்க போது. அதே போல் மகர ராசி அப்படின்னு சொன்னாவே எனக்கு தொந்தரவுகள் அதிகமாகிடுச்சு, மனக்குழப்பங்கள் அதிகமாகிடுச்சு, எனக்கு ப்ரெஷர் அதிகமாகிடுச்சுன்னு சொல்லக்கூடியவர்கள் மகர ராசி என்பவர்கள். அந்த மகர ராசி என்பவர்களுக்கு எல்லாருக்குமே அந்த மன கஷ்டம், அந்த தொந்தரவு, ஏற் வேலையில் ஏற்பட்டக்கூடிய பிரச்சனைகள், ப்ரெஷர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே மாறக்கூடிய ஒரு வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போது. அதே போல் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி மிக சாதகமான பெயர்ச்சியாக இருக்க போது. காரணம், உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் ராகு பகவான் வரும்போது நிறைய மகர ராசி என்பவர்கள் யாரெல்லாம் வந்து இந்த ஐடி ஃபீல்டில் இருக்கீங்களோ, மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கீங்க, சாஃப்ட்வேர் ஃபீல்டில் இருக்கவங்க, அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு சம்மந்தப்பட்ட அலுவலில் இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இந்த ராகு கேது பயிற்சி இருக்க போது. அதே போல் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு நிறைய பேருக்கு இந்த ஏழரை சனி விலகுவதனால பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ஏற்பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், நிறைய பேர் அம்மா கிட்ட நான் பேசாமல் இருக்கேன், அப்பா கிட்ட பேசாமல் இருக்கேன், மனைவியை பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்கேன், கணவனை பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்கேன்னு வாழ்ந்துட்டுருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த மனநிலை மாறி அவங்கக்கிட்ட பேசி சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு நிலை இருக்க போது. நிறைய பேருக்கு அம்மாவே எதிரியாக நின்றுருப்பாங்க, அப்பாவே எதிரியாக நின்றுருப்பாங்க. அது காலத்தின் கட்டாயம்தாங்க. ஆனால் உண்மையிலேயே அவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்களால உங்களுக்கு நிறைய நல்லது நடக்க போது. அந்த நேர கொடுமையினால் சில பிரச்சனைகள் வந்து அவங்களும் உங்களுக்கு சில நேரங்களில் சப்போர்ட் பண்ண முடியாத சூழ்நிலை தான் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் தீர்வுக்கு வருவதற்கான ஒரு வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போது. அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்களை ஏற்பட்ட தொல்லைகள், பிரச்சனைகள் தீரப்போது. கணவன் மனைவி சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய நிலைமை இருக்க போது. அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு சொத்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வீடு வாங்கலாம், இடம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இடம் வாங்கலாம். சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இடம் பிரச்சனை தான் எனக்கு பிரச்சனையே பிரச்சனையாக மாறிடுச்சு, ஒரு வீடு தெரியாமல் ஏழரை சனிலாம் வாங்கிட்டேன், அதனால் கடனுடைய அளவு அதிகமாகிடுச்சு, அந்த வீடை விற்கணும்னு நினைக்கிறேன், அந்த இடத்த விற்கணும்னு நினைக்கிறேன், அதை விற்க முடியல. அதில் சில பேருக்கு வில்லங்கங்கள்லாம் வந்து அந்த இடத்த விற்கவும் முடியாமல் வச்சுக்கவும் முடியாமல் நிறைய பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகள்லாம் தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போதுங்க.
அதே போல் இந்த காலகட்டத்தில் பூர்வீகம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தவங்களுக்கு அதெல்லாம் தீரக்கூடிய ஒரு வருடமாக இருக்குது. பூர்வீகத்தில் ஒரு வீடு கட்டுறதுக்கு, பூர்வீக சொத்து மூலயமாக உங்களுக்கு நிறைய மன மகிழ்ச்சி ஏற்படுவதற்கு, அதே போல் பூர்வீக சொத்து விற்று அதனால் வரக்கூடிய பணம் உங்களுக்கு உங்களுடைய கடனை தீர்க்கிறதற்கான ஒரு வாய்ப்புள்ள வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போது நிறைய பேருக்கு இந்த சனி பகவானுடைய பயிற்சி ராசிக்கு மூணாம் இடத்துல பயிற்சி ஆகும்போது பார்த்திங்கன்னா முயற்சிகள் ஏற்கனவே தடைபட்டிருக்கும். ஏழரை சனியில் நான் முயற்சி எடுத்தேன், வெளிநாடு போனதுக்கு கிடைக்கல, கல்யாணத்துக்கு முயற்சி எடுத்தோம் நடக்கலை, ஒரு வேலைக்கு வேறு மாறுறதுக்கு முயற்சி எடுத்தோம் நடக்கலை, ஒரு அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ண நடக்கலை, ஒரு படிப்பு படிக்கிறதுக்கு வெளிநாடு போகணும்னு நினச்சேன் நடக்கலை. இந்த மாதிரி முயற்சி தடைகள் கடந்த ஒரு மூணு வருடமாகவே நிறைய மகர ராசி என்பதை சந்திச்சுட்டு வரீங்க. அந்த முயற்சி தடைகள் எல்லாம் விலகி வெளிநாட்டில் வேலை கிடைக்க போது, திருமண வாய்ப்புகள் ஏற்பட போது, படிக்கணும்னு நினைக்கிறவங்க நல்ல படிப்பு படிக்க போகிறீங்க, அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புள்ள வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போது. அதே போல் இந்த மகர ராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உடல்நிலை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். காரணம், உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல கேது பகவான் வர்றதுனால உங்களுடைய உடல்நிலை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏற்கனவே பிபி இருக்குது, சுகர் இருக்குது, அந்த மாதிரி உடல் உபாதைகள் நீண்ட காலமாக எனக்கு இருக்குது அப்படின்னா அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய வருடமாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போது. அதே போல் வெளிநாட்டில் இருக்கீங்க, வெளிநாட்டிலேருந்து என் பணம்லாம் ஷேர் மார்க்கெட்டில் போயிடுச்சு சார், என் பணம் ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ண அவர் திருப்பி கொடுக்கல, ஒரு பணத்தை இன்வெஸ்ட் பண்ண அது திருப்பி வரல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருடம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்க போதுங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் பெயர்ச்சியாகி அவர் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வருது. சில பேர் கேட்பாங்க லாட்ரி விழுமான்னு, லாட்ரியும் விழும். அதே நேரத்தில் உங்களுக்கு நீங்கள் ஏற்பட்ட நஷ்டங்களுக்கு வேறொரு வகையில் உங்களுக்கு லாபங்கள் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய தொழில் பண்ணுறவங்களாம் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு மேஜிக் நடந்துடாதான்னு நினச்சிட்ருக்கீங்க. அந்த மேஜிக் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போது. மொத்தத்தில் மகர ராசி என்பவர்களுக்கு பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்க போது, மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போதுங்க. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களுக்கு தகுந்தாப்புல தசாபுத்திக்கு தகுந்தாப்புல பலன்கள் மாறுபடும். ஏதாவது முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது ஒரு ஜாதகத்தை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஜாதகம் பார்க்க விரும்பினால் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு போய் அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். நம்ம ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம்.
நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.